வெளியில வண்டி சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு. விமல் வந்துட்டான்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம்.
சரி மச்சான், நான் வரட்டுமா? தங்கச்ச பாத்துக்க, உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போ. ம் சரி மச்சான்.
அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, விமலை பத்திரமா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்ததுக்கு. நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமாண்ணே, அவனுக்கு ஏதோ ப்ராப்ளமோன்னு நினச்சிட்டு எனக்கு ஒரு மாதிரி மனசு படபடன்னு இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அவனை பத்திரமா கூப்பிட்டு வந்ததுக்கு.
ஏ குள்ளச்சி, இதுக்கு எதுக்கு எனக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் ரொம்ப பயந்துட்டேனே.
அட அழாத, அவனுக்கு ஒண்ணும் இல்ல பாரு, நல்லா குத்துக்கல்லு மாதிரி தானே நிக்கான். நீ தான் தேவையில்லாம கற்பனை பண்ணிக்கிட்டு அவனை நினைச்சு பயந்துகிட்டு இருக்க. அதானே ஏட்டி, இங்க நான் குத்துக்கல்லு மாதிரி நிக்கேன், நான் வரலன்னு தானே நீ பயந்த. அப்புறம் நீ ஓடி வந்து என்னைய தானே கட்டி பிடிக்கணும். அவன் கையை பிடிச்சிக்கிட்டு பாசமலர் படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
போடா, நீ என்கிட்ட பேசாத. இன்னைக்கு வீட்டுக்கு சீக்கிரமா வான்னு சொன்னதுக்கு என்னைய திட்டினல, உன் மேல நான் கோவமா இருக்கேன் பாரு.
ஏய், உன் உடம்பு என்ன இப்படி சுடுது? வா ஹாஸ்பிட்டல் போலாம். வீட்டுல இருந்து ஏதாவது டேப்லெட் ஏதாவது போட்டியா இல்லையா? டேய் எருமை, அவதான் உடம்பு சரியில்லைன்னு கால் பண்ணிருக்கலாம்ல, சீக்கிரம் கிளம்பி போயிருக்க வேண்டியதானடா. ஏன்டா என்கிட்ட சொல்லல எருமை? டேய் காலையில வேலைக்கு வரும்போதெல்லாம் அவன் நல்லா தாண்டா இருந்தா, அதனாலதான் நான் வந்தேன். அவளுக்கு ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேன். ஏய் அழாத, எல்லாம் சரியாயிரும் சரியாயிரும். சரிடா, அப்ப நான் கிளம்புறேன். டேய் மச்சான், நீ இன்னும் கிளம்பலையா? டேய் நான் ஒன்னும் உன்னை மாதிரி கரடி இல்லடா. சரி கிளம்புறேன், பாய். சரி சீக்கிரம் கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். ஏய் லூசு, அழாதடிங்க பாரு. நான் தான் உன்கிட்ட போன்லயே என்ன பிரச்சனைன்னு உன்கிட்ட தெளிவா சொன்னேன்ல வர முடியாதுன்னு. அதுக்கப்புறமும் எதுக்கு நீ என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த? சரி சாரி.
நான் ஒன்றும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா உன்னையே தேடலை. உனக்கு என்னமோ ஆற மாதிரி கனவு கண்டேன், அதனால தான் மனசு படபடன்னு இருந்துச்சு. அதான் சீக்கிரமா நீ வந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. என் பையன்லாம் உனக்கு புரியாது போ.
சரி சரி, அதான் எனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, வா போலாம். ஏதாவது சாப்பிட்டியா?
இல்லை, நீ வரட்டும்னு வெயிட் பண்ணேன்.
சரி வா, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டு சரியாயிரும். அதுக்கப்புறமா காலையிலயும் சரியாகலன்னா ஹாஸ்பிட்டல் போலாம்.
ம் சரி விமல். அட தூக்க தூக்கமாக வருது, இந்த மனுஷனை வேற இன்னும் காணுமே. ஃபோன் பண்ணால் வேற கத்துவார், உன்னை தான் சாப்பிட்டுட்டு தூங்க சொன்னேன்லான்னு. சரி அவரே வரட்டும், வெயிட் பண்ணுவோம்.
அட டைனிங் டேபிள்ல சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்காப்புல இருக்கு. இந்த சாலினி சாப்பிட்டாலா இல்லையான்னு தெரியலையே. அட இவ்வளவு தூங்க சொன்னா இங்க சோஃபால ஏன் உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கா? சாப்பிட்டாலா இல்லையான்னு வேற தெரியலையே. இவ்வளவு சாப்பிட்டுட்டு தூங்கணும் தானே சொன்னேன், எதுக்கு இப்படி சோஃபால உட்கார்ந்து சாமி ஆடிக்கிட்டு இருக்கணும்? ஏய் சாலினி எந்திரி. ஏய் சாலினி சாப்பிட்டியா இல்லையா? எந்திரிமா.
போங்கங்க, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம்.
ஏய் அப்ப நீ சாப்பிடலையா?
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், நீங்கள் தான் வரலையே.
சரி எந்திரி, எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு படு வா.
வேண்டாங்க, எனக்கு தூக்கமாக வருது, நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்குங்க.
சரி வா, பெட்லயாவது வந்து படு, எந்திரி வா வா வந்து பெட்ல படு.
உங்களுக்கு தான் நான் பெட்டில் படுத்த பிடிக்காதே, நான் சோஃபாலே படுத்துக்கிறேன்.
அட என்ன இவா மறுபடியும் சோஃபால வந்து படுத்துக்கிட்டா, வந்து பெட்ல வந்து படுனா சாப்பாடும் வேண்டான்ட்டா, என்ன பண்றது? சரி தூங்கட்டும், எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம். அம்மா போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வருவோம்.
அட இது யார் இங்க வந்து உட்கார்ந்துருக்குது? அட நம்ம கோப்பல, இந்த கோப்பல என்னத்துக்கு நம்ம தலைக்குள்ள கையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு? அட கடவுளே, ராத்திரி முழுக்க இந்த மனுஷன் இப்படியா உட்கார்ந்துருந்தாரு. கை என்னத்துக்கு ஆகும்? அச்சோ அச்சோ பாவம். இந்த சோஃபாவில் கொஞ்சம் சாய்வா படுக்க வைப்போம். ம் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்ம போயிட்டு ஃப்ரெஷ் பண்ணிட்டு வரலாம். ஐயோ குழந்தை கணங்க உட்கார்ந்து தூங்குறாரே, இவரை பார்க்கும்போது எந்திரிச்சு போகவே மனசு வரல எனக்கு. அவரையே பார்த்துட்டு இருக்கலாம் போல இருக்கு. ஐயோ அப்புறம் அவர் வேலைக்கு கிளம்புறதுக்கு நேரம் ஆயிரும். சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆகிட்டு போயிட்டு டிஃபன் வேற செய்யணும். நம்ம போய் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்துடலாம் முத.
அட விடிஞ்சிருச்சா? அட சாலினி எந்திரிச்சிட்டாளா? அப்பா இப்பதான் கைவலி கொஞ்சம் பரவாயில்ல, லேசா இருக்கு. ராத்திரி அவ தூங்குறாளேன்னு அவளை கொஞ்சம் ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நம்மளையும் பிடிச்சிங்கன்னு உட்கார வச்சுட்டா. <laughs> என்ன பண்றது, கையை வேற வாங்கி தலைக்குள்ள வச்சுட்டா. வேற நம்ம கையை உருவிட்டா எடுத்துட்டு போய் படுக்க முடியும்? அப்படியே ராத்திரி முழுக்க உட்காந்துருக்கோம். காலையில எந்திரிச்ச அப்புறமாவது நம்மளை எழுப்பி பெட்ல போய் படுன்னு சொன்னாலா வேறு அவ பாட்டுக்கு போயிட்டா. ம் நம்மளே ஏறி போய் உட்காருவோம் சோஃபால. உடம்பெல்லாம் என்ன வலியா இருக்கு, டயர்டா இருக்கு.
அட கோப்பல, நான் போய் பல்ல விளக்கிட்டு வர்ற கேப்ல கீழே இருந்து எந்திரிச்சு வந்து சோஃபால வந்து உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்காரு. சரி அத்தை வேலையை பார்த்துக்கிடுவாங்க, நம்ம கொஞ்ச நேரம் கோப்பலையை பார்ப்போம்.
அட இவ்வளவு நேரம் கண்ணை மூடி இருந்ததுக்கு முழிச்சதும் தேவதை தரிசனம் கிடைச்சிருக்க.
என்னங்க இவ்வளோ நேரம் கண்ணை மூடி ஏதோ தியானம் பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, ஏதாவது தேவதை தரிசனம் கிடைச்சதா?
அட மனசுல நினைச்சதை அப்படியே சொல்றியே. ம் அதெல்லாம் அமோகமா தரிசனம் கிடைச்சது. நீ பூனைக்குட்டி மாதிரி சத்தம் போடாம மெதுவா அமைதியா வந்து உட்கார்ந்துருக்க, வேற எப்படி எனக்கு தெரியும்?
அப்படியா, நான் பூனை குட்டியா? சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்ன காலையில யோசனை, ஏதோ ஆஃபீஸை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
ம் ஆமா ஆமா.
இன்னும் பிரச்சனை சரியாகலையா?
இல்ல.
சரி எனக்கும் தெரியும் ஒரே நாள்ல இது முடிகிற பிரச்சனை இல்லைன்னு. சரி விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, சீக்கிரம் சரியாயிரும். உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவீங்க.
ம் பார்க்கலாம், எல்லா எவிடன்ஸும் இருக்குல்ல, சரி பண்ணிடலாம்.
பாருங்க பிரச்சனை சால்வ் ஆகலைன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் அப்படியே மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கி தூக்கி போட்டுறேன் என்ன பிரச்சனையா இருந்தாலும்.
யாரு நீ?
அட கோப்பல, நான் உங்க அளவுக்கு இல்லைனாலும் நானும் ப்ராஜெக்ட் ஹெட்டாலாம் இருந்திருக்கேன். அதனால என்னாலையும் எல்லா ப்ராப்ளமையும் சால்வ் பண்ண முடியும். பாருங்க லைட்டு லேட்டாக வந்து தூங்குனது உங்க ஃபேஸ் எவ்வளோ டல்லா இருக்குன்னு பாருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், உன்னை யாரு ராத்திரி அவ்வளவு நேரம் முழிச்சிருக்க சொன்னது? நான் தான் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்குன்னு சொன்னேன்ல உங்ககிட்ட.
அட ஆமால்ல, நைட்டு உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ல. அப்புறம் நம்ம சாப்பிட்டோமா? எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லை. சாப்பிட்டோமா கோப்பல நம்ம?
அட பாவி, அப்ப நைட்டு நடந்தது எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லையா? சரியான கும்பகர்ணிடி நீனு.
ஐயோ ஆமா, நான் எப்போ தூங்கினேன் எப்படி தூங்கினேன்னு எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. காலையில பார்க்கும்போது நீங்க தான் கீழே வந்து விழுந்து கிடந்திருந்தீங்க. ஒரு தலைவாணி கூட இல்லாம உங்க கையை கொண்டு வந்து எனக்கு தலைவாணியா வச்சுக்கிட்டு இருந்தீங்க. அதான் ஏன்னு தெரியல, அவ்வளவு முரட்டு தூக்கம் என்ன, தூக்கத்துல என்ன பண்றீங்கன்னு கூட தெரியல. எருமை.
அடி பாவி, நீ முரட்டு தூக்கம் தூங்கிட்டு வந்தவனுக்கு சோறு கூட போடாம இப்ப என்ன எரும மாடுங்கிறியா? எரும மாடு? ஏய் நீ இப்ப என்ன என்ன சொன்னா எரும மாடுன்னு சொன்னியா?
அது அது முரட்டு தூக்கமா தூங்குனீங்களே அப்படின்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஏய் ஒழுங்கா நில்லு.
ஐயோ உங்களை நான் ஒன்றும் எரும மாட்டேன்லாம் சொல்லல. கடவுளை இவர்கிட்ட இருந்து எப்படி ஆயினும் தப்பிச்சு ஓடிடணும்.
ஏய் ஏய் உன்னை நில்லுன்னு சொன்னேன். இந்தா வாரேன் இரு.
நான் நிக்க மாட்டேன்.
இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா நின்னு வை, சேதாரம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். நிக்காம ஓடிக்கிட்டு இருந்தேன்னா சேதாரம் அதிகமா இருக்கும், பாத்துக்க.
இங்க பாருங்க கோப்பல, நான் உங்களை எரும மாடுங்களான்னு சொல்லல, மறுபடியும் சொல்றேன். நீங்க தூக்க கலக்கத்துல பெட்ல இருந்து கீழே விழுந்து முரட்டு தூக்கம் தூங்கி விழுந்து கிடந்தவங்கள எழுப்பலாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டுன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஏய் அங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? இந்த வாரேன் பௌ பௌ, உங்களால என்ன பிடிக்க முடியாதே. இருங்க அத்தை கிட்ட மாட்டி விடுறேன்.
என்னால உன்னை பிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? நான் நினைச்சிருந்தா ரெண்டு நிமிஷத்துல உன்னை பிடிச்சிருந்திருக்கலாம். ஆனா எனக்கும் இது சந்தோஷமா தான் இருக்கு உன் கூட விளையாடுறது. இந்த வாரம் இரு.
அத்தை இங்க பாருங்க, உங்க பிள்ளை என்னைய அடிக்க வராரு. காப்பாத்துங்க அத்தை, காப்பாத்துங்க என்னைய. ஏய் என் மருமோட்ட என்ன பிரச்சனையாடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா அவ பொய் சொல்றாமா. அவ முதல்ல என்ன என்ன சொன்னான்னு கேளு.
அத்தை அத்தை நான் அவரை எதுவுமே சொல்லல அத்தை.
அம்மா நீ அவளை நம்பாத. அவ என்ன என்ன சொன்னா தெரியுமா? நீ பெற்ற ரத்தினத்தை என்ன எரும மாட்டேன்னு சொல்றாமா.
ஏம்மா அப்படியா சொன்ன?
ஏ அப்படிதானடி சொன்ன?
ஏய் சும்மா இருடா, என் மருமவளை மிரட்டாத. ஆ அப்படி நல்லா கேளுங்க அத்தை.
ஏம்மா நீ எனக்கு தாம்மா சப்போர்ட் பண்ணணும். உன் புள்ள அவ என்ன எரும மாட்டேன்னு சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னைய நம்பாம அவளை போய் நம்புற?
சரி சரி பொறுமையாயிரு, இந்தா கேக்கேன். ஏம்மா நீ அவன் எருமை மாடுன்னு சொன்னியா? ஐயோ நான் போய் ஏன் அத்தை பெத்த ரத்தனத்தை அப்படியே சொல்லுவேனா அத்தை? ஏன் செல்ல அத்தையாச்சே நீங்க தான். அதான் நான் ஏன் மருமவ அப்படிலாம் சொல்ல மாட்டல.
அம்மா நீங்க அவளை நம்புவீங்களா என்னைய நம்புவீங்களா?
அத்தை நீங்க என்ன நம்புவீங்களா கோப்பலையும் நம்புவீங்களா? என்னங்கடா இது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இப்படி சண்டை போட்டியல்னா சின்ன பிள்ளைகள் மாதிரி. நான் என்னத்த பண்ணேன் அத்தை? கோப்பல தான் அத்தை.
ஏம்மா அவ தான் சொன்னா.
டேய் உனக்கு வேலைக்கு நேரமா இல்லையா? கிளம்பு போ, போய் கிளம்புற வேலையை பாரு, வேலைக்கு போகணும்ல.
ஆமாம்மா இந்தா போய் கிளம்புறேன்.
ஏ பௌ பௌ பௌ
ரூமுக்கு வாடி, உன்னைய பாத்துக்கிறேன்.
கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும். ஆமாம்மா நானே உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன். அது என்னம்மா அவனுக்கு பேர் கோப்பல அப்படின்னா என்னம்மா அர்த்தம்? அத்தை இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு டைமே கிடைக்கலையா? நானே இப்பதான் அவர்கிட்ட இருந்து கஷ்டப்பட்டு எஸ்கேப் ஆயிருக்கேன், இப்ப போய் அதை கேட்கறீங்களே.
நல்லா கேளுமா அவகிட்ட, எதுக்குதான் அப்படி கூப்பிடுறானே தெரியல என்னைய.
பாருங்க அத்தை, இன்னும் போகாம இங்கே நிக்காரு. வேலைக்கு கிளம்ப சொன்னீங்களா இவரை? டேய் நீ இன்னும் கிளம்பலையா?
அட போறேம்மா.
இந்த விருமாண்டி இன்னைக்கு நல்லா மாட்டினா அத்தை கிட்ட நல்லா திட்டு வாங்குறாரு பாவம். சரி நீ சொல்லு அது ஏன் அப்படின்ட்டு.
என்னதான் சொல்றா நம்ம காதுல உழுதான்னு பாப்போம்.
என்ன கோப்பல அங்க நின்று ஒட்டு கேட்டுட்டு நிக்கீங்க? நீங்களும் இங்கே வாங்க, உங்களுக்கும் சேர்த்தே சொல்லிடுறேன்.
என்னது நான் ஒட்டு கேட்கறேனா? ம் எனக்கு இந்த ஒட்டு கேட்க வேண்டிய அவசியம்லாம் எனக்கு கிடையாது. நான் போறேன், எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
அத்தை அது வேற ஒண்ணும் இல்ல அத்தை, கோபக்காரன்னு அர்த்தம். அடி பாவி, அதுக்காடி என் பிள்ளைக்கு இப்படி பேர் வச்சிருக்கே? அது வேற தைரியமா என்கிட்டே சொல்ற. உனக்கு எந்த வாரம் இரு. அத்தை காது வலிக்குது விடுங்க, நான் இந்த அவருக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். ம் சரி போ, நான் அதுக்குள்ள டிஃபன் ரெடி பண்ணிடுறேன். ஆ சரி அத்தை. நம்ம பையன் இப்பதான் சந்தோஷமா இருக்கான். ரெண்டு பிள்ளைகளும் இப்படி ஓடி ஆடி விளையாடி சந்தோஷமா இருக்கிறத பார்க்க நமக்கும் சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்கணும் கடவுளே.
ராட்சசி எங்க அம்மா கிட்ட என்னையவே மாட்டி விட்டுட்டாளே. வரட்டும் அப்புறம் பாத்துக்கிறேன். இப்போ எனக்கு நேரம் ஆகுது, போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் முத.
எவ சோனி, ஏன்ப என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்க? ஏன் பேச தானே செய்யும் உங்ககிட்ட? இல்ல, முன்னாடி மாதிரிலாம் என்கிட்ட பேச மாட்டேங்கிறா. ஏதாவது நான் கேட்டால் மட்டும் தான் பதில் சொல்றா, ஏதோ வேண்டாம் வெறுப்புக்கு. இல்லைன்னா என்கிட்ட அது கூட பேச மாட்டேங்க. ஏன் அந்த அளவுக்கு என் மேல கோவமா? உன் மேல நான் ஏம்மா கோவப்பட போறேன்? உன் மேல கோவப்பட்டு எனக்கு என்ன ஆக போகுது? ஏன்ப இப்படி பேசுறா? நீ இப்படி பேசினாலே நீ என் மேல கோவமா இருக்கன்னு தான் அர்த்தம். சரி, கோவமா தான் இருக்கேன்னு வச்சுக்க, அதுக்கு என்ன இப்போ? ஏன்ப என் மேல கோவமா இருக்கா? இது நம்ம எப்பயும் நடக்குது தானே, நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடுறது தானே. ஏன்னா இப்ப மட்டும் புதுசா நீ ரொம்ப கோவப்படுற. எவ்வளவு சண்டை போட்டாலும் ரெண்டு பேரும் உடனே பேசிடுவோம்ல, இப்ப ஏன் இப்படி போற? உனக்கு வந்து நீ பண்றது தெரிய மாட்டேங்குது, நான் பண்றது மட்டும் உங்க எல்லாருக்கும் பெருசா தெரியுது. அப்ப திட்டு வாங்குற எனக்கு தானே வலி அதிகமா இருக்கும். இப்ப அம்மா ஒன்ன மட்டும் திட்டினா அதுக்கு நான் என்னப்பா பண்ணுவேன்? நீ சொல்ல வேண்டியதானே, எம்மா அவ லேசா தான் மிதிச்சா ஒண்ணும் ஆவல, எனக்கு வலிக்கலன்னு நீ வலிக்குது வலிக்குதுன்னு நாடகம் போட்டதுனால தானே அம்மா என்னைய போட்டு கட்டிலாம் கொண்டு வச்சா. இவ உண்மையாவே அந்த நேரம் டக்குன்னு வலிச்சிச்சு. அப்ப பார்த்து அம்மா வந்துட்டா. அப்ப நான் வலிக்குதுன்னு சொன்னேன், அப்புறம் உடனே சரியாயிருச்சு. அப்புறம் தான் உடனே பெரிய பொண்ணாத்தையும் தான் உன்னைய அவுத்து விட்டுட்டாவல்ல. என்னதான் இருந்தாலும் எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அம்மைக்கு உன்னைய தான் பிடிக்கும், உன்னைய தான் நல்லா பார்த்துப்பா, உன்னைய தான் பெருமையா பேசுவா. என்னைய பெருமையா பேசலனாலும் கஷ்டப்படுத்தாம இருக்கலாம்ல. என்ன என்னமோ குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்த மாதிரியும் உன்னைய தான் பெத்தெடுத்த மாதிரியும் அப்படி நடத்தும் போது அப்ப எனக்கு கஷ்டமா இருக்கும்ல. சப்போ உன்னோட பெரிய ரோதனையா போச்சு போ. அதான் உன்கிட்ட எல்லாம் சொன்னா உனக்கு புரியாது. தயவு செய்து இடத்த காலி பண்ணு, நான் என் விருப்பம் போல இருந்துட்டு போறேன் விடு. உன்கிட்ட நீ பதில் பேசும்போது நான் திருப்பி பேசுறோம்ல, பேசாம இருந்தா தானே உனக்கு பிரச்சனை. இப்ப யாரோ மூணாவது மனுஷங்க கிட்ட பேசுற மாதிரி நீ கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்றவ. சகஜமா நம்ம ரெண்டு பேரும் எதையாவது பத்தி பேசி கலகலன்னு சிரிப்போமே, அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கவ. இப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க நீ? என்கிட்ட பழைய மாதிரி இருவே சோனி, ப்ளீஸ் பே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு சேர்ந்து பிரியாணி செய்யறோம்னு நம்மகிட்ட கேட்போமா? எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் வரல. இந்த வரா நீ இப்படி சொல்றது தான் தப்பு, அதனால தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ சமைக்கன்னா உடனே வர்றேன்பா, அதுவும் பிரியாணி பச்சை கிச்சி போண்டா கிண்டா அந்த மாதிரி எது செய்யறேன்னு சொல்லி கூப்பிட்டாலும் உடனே வந்துருவேன். இப்ப பாரு வரலங்க. எனக்கு எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. உனக்கு வேணும்னா நீ போய் செய்ப்போ, உங்க அம்மையும் நீ இருந்து செய்யுங்க. ஏன் இப்படி பேசுற? ஏன்னா எவ்வளவு சத்தம் போட்டு கூப்பிடியா உங்களுக்கு என்ன காதா கேட்கல? காது என்ன செவிடா இல்லைன்னா பஞ்சு வச்சதை அடைச்சிருக்கீங்களா ரெண்டா? ஏம்மா நீ கூப்பிட்டதே கேட்கலாமா எங்களுக்கு? நான் சந்தியா சோனியா சோனியா சந்தியான்னு அங்க அடுப்பங்கரையில இருந்து கத்திட்டு அடக்கேன். சரி என்னம்மா சொல்லு. ஒன்னே இல்ல, என்ன இந்த சோனியா தான் கூப்பிட்டேன். ஏலா போய் சரசு வீட்டுல போய் இஞ்சி வாங்கிட்டு வா பாப்போம், இஞ்சி இல்லாம டக்கு. ஆ இந்தா போறேன். என்ன சொன்னதும் போறேன்னுட்டா? எப்பயும் போவாண்டேன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுவா, இன்னைக்கு போறேன்னுட்டாலே. ம் போவாண்டேன்னா மட்டும் விட்டுறவா போறியே, போய் தொலைன்னு அதுக்காக திட்டுவியே அடிப்பியே. அதுக்கு சொன்னதும் முறையே போயிருக்கலாமேன்னு தோணும். நானே போயிடுறேன்.
ஏன்னா பாத்தியா என்ன அதிசயம்னு, உன் தங்கச்சி இன்னைக்கு சொன்ன உடனே போறேன்னு ஒரு தடவை சொன்னதுலேயே போறேன்னு போயிட்டா. இதுக்குதான் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கிறது. எம்மா நீ அவளை கொஞ்சம் திட்டாதம்மா, அவ ரொம்ப வருத்தப்படுறா. ஏன்னா நான் என்ன அவளை வேணும்னா திட்டியன்னு சொல்லு. இப்படி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னதான் பிள்ளை சரின்னு கேட்டு போனா நம்ம என்ன சொல்ல போறோம்? சரி பிள்ளை எப்படி சொல் பேச்சு கேட்குது, நல்ல பிள்ளையா இருக்குன்னு சொல்லுவோம். அது எதிர்த்து எதிர்த்து பேசும்போது தானே நமக்கு கோவம் வருது. நீங்களும் ரெண்டு பேருமே அப்படிதான். ஒரு வேலையை ஒருத்திக்கிட்ட சொன்னா அவ செய்யணும், நீ செய்ய நான் செய்யணும். இப்ப போட்டி போட்டிருந்தா இப்ப மறுபடியும் அவளை நான் அடிதான் போட்டிருப்பேன். ஏன் என்கிட்ட சொல்லி அவட்ட சொல்லுன்னு சொல்லி உன்கிட்ட சொல்ல சொல்லியிருந்தா எனக்கு கோவம் வந்திருக்கும். நான் ஒருத்தட்ட ஒரு சொல்ல சொல்றேன்னா அந்த வேலையை செய்யணும், அதான் பிள்ளை. நீ ஏம்மா அந்த வேலையை என்கிட்ட சொல்லல? வீட்டுக்குள்ள இருந்து செய்ய வேலையா இருந்தா பெரிய பிள்ளைகிட்ட மூத்த வாட்ட கொடுத்துருப்பேன். வெளியே கடைக்கு தெருவுக்கு போற வேலைன்னு தான் சின்ன பிள்ளைகிட்ட கொடுத்தேன். அவ என் கடை குட்டியாச்சேன்னு. இதுல என்ன இருக்கு? அவளும் இப்ப பெரிய பிள்ளை தானம்மா, நீ அவகிட்ட சொல்லும்போது அப்ப நம்மளை மட்டும்தான் அம்மா வேலை வாங்குறான்னு நினைப்பாள்ல. அதுக்குன்னு மூத்தவ வயசுக்கு வந்த பெரிய பிள்ளையவா வீடு வீடா போய் நீ அதை வாங்கிட்டு அதை வாங்கிட்டு வர முடியும்? அவளும் சின்ன பிள்ளையா நான் நினைக்கேன், அதனாலதான் சின்ன பிள்ளை மாதிரி ஓடி விட்டு ஓடி வாமாங்க. அது அவளுக்கு ஏன் புரிய மாட்டேங்கு? நீ அதை அவகிட்ட பாசமா சொல்லுமா, அவ கேட்டுக்கிடுவா. நீ அதை அவகிட்ட கோபமா சொல்றதுனால அப்பா அம்மா நம்ம மேலதான் கோவப்படுறான்னு நினைச்சுக்கிடுறா. ஏன்னா நான் ரெண்டு பேர்கிட்டயும் ஒரே மாதிரி தான் இருக்கேன். அது சின்ன பிள்ளைனால கொஞ்சம் அதட்டி அதட்டி டக்குன்னு சொல்லியே அவ கொஞ்சம் வாயாடியதுனால நீ வாயாட மாட்டா, எதுனாலும் பொறுமையா செய்ய மாட்டேன்னு சொல்றதா இருந்தாலும் அதை கொஞ்சம் பொறுமையா சொல்லுவா. அவ தாம் தூம்னு தையா தக்கான்னு குதிப்பா, அது எனக்கு கோவம் வரும். அதுதான் காரணமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. சரிம்மா, நீ கொஞ்சம் அவகிட்ட அன்பா பேசு. அவ ஒரு மாதிரியா ஒழுங்கா இப்ப கலகலன்னு பேசி சிரிக்கே மாட்டேங்கா. என்கிட்டலாம் முன்னாடி சண்டை போட்டாலும் உடனே பேசிடுவா. அன்னைக்கெல்லாம் அவட்ட கெஞ்சதான் சரி. அவ என்ன சொல்லு, நீ கேட்டா பதில் சொல்றேன், இல்லாட்டினா என் பாட்டுக்கு இருக்கேன். என் உன்னைய என்னைய குப்பை தொட்டியில இருந்து தானே எடுத்தவ, உன்னைய தானே பெத்தவன்லாம் சொல்லியா. அப்படியா சொன்னா? ஆமாம்மா, நான் அனாதை பிள்ளையான்லாம் கேட்கா. அதனால தானே அம்மா என்னைய இப்படி நடத்துறா, அம்மா என்னைய பெக்கலன்னு நினைக்க உன்னைய மட்டும் தான் பெற்றிருப்பாளா இருக்கும்லாம் சொல்றா. ஏன் அவ இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? உனக்கு செய்யது தானே எல்லாம் அவளுக்கும் பார்த்து பார்த்து எல்லாம் செய்ய, அப்புறம் எதுக்கு அவ அப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா? எல்லாம் நீ திட்டுறதுதான் காரணம். நானும் திட்டப்படாதுன்னு நினைக்கேன். அவ பண்ணியதை பார்த்தா வேற நான் என்னத்தை செய்ய? சரி பாப்போம் பாப்போம். நான் உங்க அப்பா கறி எடுத்து வந்துட்டு போனாரு, இனிமேல் சமைக்கணும். இஞ்சி கிடக்குன்னு பார்த்தேன், பார்த்தா இஞ்சி இல்லாமல் இருந்திருக்கு. இஞ்சி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா எங்கள் அப்பாட்டே வரும்போது வாங்கிட்டு வர சொல்லி இருந்திருப்பேன். சரி இனிமே அவ சரசிட்ட வாங்கிட்டு வரட்டும், அந்த அப்புறம் கறி வைக்க. ஏம்மா நாங்கள் இன்னைக்கு பிரியாணி செய்யம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து. கொஞ்சம் சிக்கன் எனக்கு எடுத்து எங்களுக்கு எடுத்து தருவியா? இல்லை வாங்கினதே அரைக்குள்ள தான், அதுல எங்க தனியா எடுத்து உங்களுக்கு தனியா தரதுக்கு? குழம்புக்கு தான் காணாது. நானே ஏன் அரைக்குலவை எடுத்து வந்திருக்கேன், இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு நானே உங்க அப்பட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேணா அதுலயும் பங்கு கேளுங்க. ஏம்மா சோனிக்கு பிரியாணின்னா பிடிக்கும்மா, அப்படியே செஞ்சனா அவளையும் கூப்பிட்டு அப்படியே செய்ய மாதிரி நாங்கள் அப்படியே கொஞ்சம் பேசி பேசி ஜாலியாக மாற்றலாமான்னு பார்க்கேன் அவளை. சரி அப்போ அதை எடுத்து பிரியாணி செஞ்சீங்கன்னா வேற ராத்திரிக்கு குழம்புல கிளம்புலாம் இருக்காதே, அது ராத்திரிக்கு திங்காவுமாக்கும். குழம்பு வச்சுட்டேன்னா ரசமும் வச்சுட்டேன்னா ராத்திரி வரைக்கும் சோத்தை பொங்கி வச்சுட்டா ஒப்பேத்திடலாம். இப்போ நீங்களும் பிரியாணி கிண்டியது ஒரு நேரத்துக்குலாம் திங்க நல்லா இருக்கும். ஏம்மா ப்ளீஸ்மா, ராத்திரிக்கு வேணா நம்ம டிஃபன் செஞ்சுக்கிடலாம். இப்போ நாங்கள் ரெண்டரை சேர்ந்து பிரியாணி செய்யோம். சரி என்னம்மா அப்போ பார்த்து செய்யுங்க. எதுக்கும் நான் கொஞ்சம் சோத்தை பொங்கி கொஞ்சம் ரசமும் வச்சிடுறேன். வேற உங்க அப்பா சோறும் கறி எங்கன்னு கேட்பாரு. ஒரு நாலு துண்டு மட்டும் பொரிக்கிறதுக்கு தந்திருக்கேன். உங்க அப்பாவுக்கு பொரிச்சு வச்சு ரசத்தை வச்சு ஒப்பேத்திரியேன். ஒரு ரெண்டு முட்டையும் பொரிச்சு கொடுத்து. ஆ சரிம்மா. நமக்கெல்லாம் கொஞ்சோட வெள்ளை சோறு ஒரு கரண்டியாயின்னு திங்கணும். தின்னாதான் சோறு தின்ன மாதிரி இருக்கம்மா. இந்த பிரியாணி எல்லாம் தின்னா அது நமக்கு சரிப்பட்டு வராது. அதெல்லாம் எப்படி மனசையும் கிடந்து சாப்பிடியானா தெரியல. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஆசைக்கு கொஞ்சோட திங்கலாம். அதையே சோறா வச்சுலாம் ரெண்டு நேரம் மூணு நேரம்லாம் நம்மளால திங்க முடியாதம்மா.